இந்த வெள்ளிக்கிழமை நம்ம தமிழில் வந்து karthi அரவிந்த்சாமி நடித்த meiyazhagan படம் ரிலீஸ் ஆனாலும், நம்ம விஜய் ஆண்டனியோட ஹிட்லர் படம் ரிலீஸ் ஆனாலும், ஒரு பேன் இண்டியா படமாக பிரம்மாண்டமான ரிலீஸாக பண்ணப்பட்டது நம்ம ஜூனியர் என்டிஆர் நடித்த தேவரா அப்படிங்கிற அந்த படம் தான். ஸோ இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு ஏகப்பட்டது இருக்குது அப்படிங்கிறத நாம் ஆரம்பத்தை பார்த்து தான் இருக்கோம். ஜூனியர் என்டிஆர் மட்டும் இல்லை, நம்ம ஜான்வி கபூரும் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த படத்துக்கான கூடுதல் எதிர்பார்ப்புக்கு மிக முக்கிய ஒரு காரணம். ஸோ இப்போ இந்த படம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் எவ்வளவு கலெக்ஷன் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்துச்சு. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனம் வந்துச்சு. ஏப்பா ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு தான் ரசிகர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. சில பேர் வழக்கம் போல் அந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. நம்ம anirudh தோட மியூசிக் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருந்துச்சு அப்படிங்கிற கருத்தையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இப்போ அந்த தேவரா முதல் பாகம் அப்படிங்கிற அந்த படம் முதல் நாள் வசூல் எவ்வளவு ஆயிருக்கு அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனமே அறிவிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, முதல் நாள் கலெக்ஷன் மட்டும் நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி கலெக்ஷனை வந்து உலக அளவில் இந்த தேவரா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இப்போ தேவரா நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி அப்படிங்கும்போது இதுதான் நம்பர் ஒன் கலெக்ஷன் அப்படிங்கிறனா இந்த வருஷத்தில் இல்லை. இதே ஆந்திராவை சேர்ந்த நம்ம பிரபாஸ் நடித்த கல்கி படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூல் நூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி அப்படிங்கிறதான் சாதனையாக இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ஆனால் தேவரா ஒன்று பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி தான், பத்தொன்பது கோடி வசூல் கம்மி அப்படின்னு சொல்லி பிரபாஸ் ரசிகர்லாம் ஜூனியர் என்டிஆர் ரசிகர்களை கேலி பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு பதிலடியாக நம்ம ஜூனியர் என்டிஆர் ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏப்பா கல்கி படம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கு, மலையாளம் இப்படி எல்லா ஸ்டேட்லேயும், குறிப்பாக வந்து வட இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அத்தனாயிரம் தியேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த தேவரா முதல் பாகம் அப்படியெல்லாம் ரிலீஸ் பண்ணவே இல்லை, குறைவான தியேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி இருந்துமே நம்ம கல்கியோட வெறும் பத்தொம்போது கோடி தான் வசூல் கம்மியாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த விஷயத்துக்கு வெக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஜூனியர் என்டிஆர் ரசிகர்லாம் பயங்கரமாக கழுவி ஊத்துறாங்க. கல்கி மாதிரி இந்த தேவரா ஒன்றும் அவ்வளவு தியேட்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பாக இரநூறு கோடி தாண்டி இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சமீபத்தில் நம்ம suriya சொன்ன மாதிரி, ஏப்பா இந்த வசூல் விளையாட்டெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, அது ப்ரொடியூசரோட கவலை, நீங்கள் ஏன்ப்பா அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு ரசிகர்களை பார்த்து கேள்வி கேட்டிருந்தாரு. அதுதான் இப்போ நமக்கு ஞாபகத்துக்கு வருது.